ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த varahi உனக்கு ஒரு முக்கியமான செய்தியை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, உன்னை தினமும் பின்தொடர்ந்து ஒரு உருவம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த உருவம் என்ன உருவம் என்று உனக்கு சொல்லிவிடத்தான் உன் varahi இப்பொழுது வந்திருக்கின்றேன். நான் சொல்லுகின்ற வார்த்தைகளை கேட்டு என் குழந்தை நீ உன்னை காத்து கொள்ள வேண்டும். உன்னை பின்தொடர்ந்து வருவது யார் என்று தெரியாமல் நீ பிரச்சனைகளில் மாட்டிக்கொள்ளாதே. என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் உன் வாழ்க்கைக்கான எல்லா செயல்களையும் தினம் தினம் நீ கவனமாக செய்து கொண்டே இருக்கின்றாய். ஆனால் உனக்கு பின்னால் ஒரு உருவம் வந்து கொண்டிருக்கின்றது தெரிந்தால் நிச்சயமாக நீ பயந்துதான் போய்விடுவாய் என்று உன் varahi உனக்கு இந்த செய்வினையை கொண்டு இந்த செய்தியினை கொண்டு வந்து வந்ததற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. தன்னை பின்தொடர்ந்து ஒரு உருவம் வந்து கொண்டிருக்கின்றது என்று தெரியாமல் என் குழந்தை நீ சென்று கொண்டிருக்கின்றாய். அன்பை உணருங்கள், உனக்கு நல்லதல்ல. உன்னை பின்தொடர்ந்து வருவது நல்ல சக்தியா தீய சக்தியா என்பதனை நீ தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ நீ அதை செய்துவிட வேண்டும். ஒருவேளை உன்னை பின்தொடர்ந்து வருவது நல்ல சக்தியாக இருக்கும் பட்சத்தில் என் குழந்தையே நீ கவலைப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது. அதே நேரத்தில் உன்னை பின்தொடர்ந்து வருவது தீய சக்தியாக இருக்கும் என்றால் என் குழந்தையே, இது கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் அல்லவா? உடனடியாக அந்த தீய சக்தியினை அங்கிருந்து விரட்டிவிட வேண்டும் அல்லவா? இது உன் வாழ்க்கைக்கு நல்லதல்ல. தினமும் பின்தொடர்ந்து ஒருவர் வரும்போது உனக்கு பல பிரச்சனைகளை அது ஏற்படுத்தக்கூடும். இது உன் அப்பா, இது உனக்கு சொல்கின்ற அன்பும் அக்கறையும் தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை பேருக்கு இது தெரியும்? தன் பின்னால் இது போன்ற சக்திகளின் நடமாட்டம் இருக்கும் என்று என் குழந்தையே, உனக்கு வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னால் தெரிந்து கொள்ள முடிகிறது என்றால் அதற்கு பின்னால் இருக்கும் இந்த varahiயின் நட்பினை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த varahi என் குழந்தை பயமுறுத்த வேண்டும் என்று ஒரு துளி அளவும் நினைக்கவில்லை. இந்த varahi அன்பினை பெற்ற குழந்தை அல்லவா? அதனால்தான் இந்த varahi உனக்கு நாள்தோறும் வந்து என்னுடைய வாக்கினை கொடுத்து கொண்டிருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, நீ யாருக்கும் துளி அளவும் தீங்கு நினைக்காத நல்ல குணங்களை உன்னிடத்தில் வைத்திருக்கிறாய் அல்லவா? அப்படி இருக்கும்பொழுது உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களையும் நீ புரிந்து அதற்கு ஏற்றது போல நடந்து கொள்ள வேண்டும். நாளை உன் பின்னால் ஒரு உருவம் வந்து கொண்டிருக்கின்றது என்று யாரோ ஒருவர் சொல்லி அதை தெரிந்து கொள்கின்ற அளவிற்கு சென்றுவிடக்கூடாது என்பதற்காகத்தான் உன் varahi நானே அதனை உனக்கு முன்கூட்டியேயே சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியில் இது போன்ற ஒரு நிகழ்வு உன் வாழ்க்கையில் நடக்கின்றதா? அப்படி நடந்தாலும் நான் இப்பொழுது எதை பற்றியும் கவலைப்படுகின்ற மனநிலையில் இல்லை என்று என் குழந்தை சொல்கின்றாய் அல்லவா? ஏன் தெரியுமா? ஏனென்றால் நீ நீ பெற்று கொண்டிருக்கின்ற வேதனைகளையும் கஷ்டங்களையும் பார்த்தால் இதற்கு மேல் வாழ்க்கையில் பெரிதாக என்ன வேதனைகள் கஷ்டங்கள் வந்துவிடும் என்று எனக்கு தோணவில்லை. நீ வருகின்ற வேதனைகள் இங்கு வேறு யாரும் பட்டு இருக்க மாட்டார்கள். உன் போல அவ்வளவு கஷ்டங்களையும் தாங்கி கடந்து வந்திருக்க மாட்டார்கள். தெய்வத்தின் அன்பும் அருளும் இருக்கின்ற காரணத்தினால்தான் இத்தனையும் தாங்கி நீ கடந்து வந்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? புரிந்து கொள்ள வேண்டும் என் குழந்தையே. உன் பின்னால் வருகின்ற உருவம் யாருடைய உருவம் என்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நீ மனதுக்குள் புலம்பிக் கொண்டு இருக்க மாட்டாய். இந்த varahiயின் வாக்கினை, என்னுடைய வார்த்தைகளை நம்பி நீ ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களுக்கும் இருக்கின்ற பொதுவான எண்ணம் என்ன தெரியுமா? தான் மட்டும்தான் இந்த உலகத்திலேயே அதிகமாக கஷ்டப்படுவதாக ஒவ்வொருவரும் நினைக்கின்றார்கள். அதை போலவே நீயும் நினைக்கின்றாய் அல்லவா? நீ மட்டும்தான் இங்கே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாய் என்று நினைக்கின்றாய். உன்னை விட மோசமான நிலையிலும் சில பேர் இருந்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். ஆனாலும் எத்தனை பேர் அவர்களுடைய கஷ்டத்தில் இருந்து மீண்டு வந்து இப்பொழுது தான் ஆசைப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் தெரியுமா? அதற்கு காரணம் பல போராட்டங்களை எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் சாதனையையும் படைத்திருக்கிறார்கள். இந்த உலகத்தில் என் குழந்தைக்கு பிரச்சனை ஒன்று பெரிய விஷயம் கிடையாது. அதனால் புலம்புவதையெல்லாம் நிறுத்திவிட்டு உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை சற்று நீ கவனிக்க வேண்டும். ஏனென்றால் சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் ஒரு வேளை உனக்கு தீமை தரக்கூடியதாக இருந்தால் என்ன செய்ய போகின்றாய்? எல்லாம் முற்றிய பிறகு அப்பா அம்மா என்று கூறினால் ஒரு பலனும் கிடைக்காது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த varahi உன்னை தேடி வந்து உன் இடத்தில் ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்றால் அதை சற்று அதிக கவனத்தோடு தான் நீ கேட்க வேண்டும். இந்த varahi அன்பு அத்தனை எளிதாக யாருக்கும் கிடைத்து விடாது என்பது நீ நன்கு அறிந்த உண்மை. என் முன்னால் ஒருவர் நிற்க வேண்டும் என்றால் அதற்கு ஒரு தனி தகுதி இருக்க வேண்டும் அல்லவா? அந்த தகுதி உனக்குள்ளேயே இருக்கிறது. ஏனென்றால் நீ உண்மையாக இருக்கிறாய், நேர்மையாக இருக்கிறாய், உண்மையான பாசத்தை என் மீது வைத்திருக்கிறாய். அந்த ஒரே ஒரு காரணம்தான் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இந்த varahi உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் முன்னால் நின்று கொண்டு உனக்கு நல்ல நல்ல வார்த்தைகளை கொடுத்து கொண்டே இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் உணர்ந்து அப்படி இருக்க வேண்டும், இப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று உனக்கு அன்பாக கட்டளை இடுகின்றேன். அதனால் என் குழந்தையே, நீ கவனமாக கேட்க வேண்டும். நீ நினைக்கலாம், அம்மா நீங்கள் என் வாழ்க்கையில் இருப்பதாக சொல்கின்றீர்கள், அப்படியானால் என்னை பின்தொடர்ந்து வருகின்ற அந்த உருவம் என்ன உருவம், அது யாருடைய உருவம், என்னை என்ன செய்ய போகிறீர்கள், என்ன நினைத்திருக்கிறார்கள் என்று கேட்கின்றாய் அல்லவா? இதோ உன் varahi உன்னிடத்தில் சொல்லிவிடுகின்றேன், தெளிவாக கேட்டுக்கொள். உன்னை பின்தொடர்ந்து வருகின்ற உருவம் நிச்சயமாக நல்ல சக்திதான். ஏனென்றால் தீய சக்திகள் எல்லாம் உன்னை பின்தொடர்ந்து ஒரு நாளும் வந்துவிட முடியாது. ஏனென்றால் உனக்கு காவலாக நான் தானே இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது யார் உன்னை நெருங்க முடியும்? நீ செய்கின்ற ஒவ்வொரு செயலிலும் உனக்கு துணையாக இருப்பது உன் varahi நான் அல்லவா? அப்படியானால் உன்னை பின்தொடர்ந்து வருவது யார் என்று நீ யூகித்திருக்க வேண்டும். அது வேறு யாரும் இல்லை, நீ விரும்பி வணங்குகின்ற உன்னுடைய varahi தாய்தான் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால் என் அன்பு குழந்தையே, யாரேனும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஒரு உருவம் பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது என்று உன்னை பயமுறுத்துகிறார்கள் என்றால் உடனடியாக நீ மனம் தளர்ந்து விடாதே. அந்த நேரத்தில் அவர்களிடத்தில் நீ சொல்ல வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? என்னை பின்தொடர்ந்து வருவது என்னுடைய varahi தாய், என்னுடைய இஷ்ட தெய்வமான varahi தாயும் தான் என்பதனை நீ அவர்களிடத்திலேயே சொல்லிவிட வேண்டும். அதனால் எனக்கு யாரை கண்டும் எந்தவித பயமும் இல்லை என்று நீ சொல்லிவிட வேண்டும். உன் மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாமே என்னை சுற்றி இருக்கிறது. நம்ம varahi எப்படியும் நம் வாழ்க்கையில் நல்லது எல்லாம் நடத்தி கொடுத்து விடுவாள் என்கின்ற எண்ணம் உனக்குள்ளேயே இருக்கின்றது. அப்படியானால் என் குழந்தையே, நீ எதற்காகவும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அன்பு உன்னோடு இருக்கும் பொழுது, அம்மா என்றும் உனக்கு உறுதுணையாக இருக்கும் பொழுது, இனி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நல்லவையாகத்தான் இருக்கும். நீ எல்லாவற்றையும் தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். உன்னுடைய வேலைகளுக்கு எப்பொழுதும் அடுத்தவர்களுடைய உதவியும் அடுத்தவர்களின் துணையையும் நீ தேடாதே. உன்னை பற்றி யாருக்கும் தெரிய போவது கிடையாது. இந்த போட்டியில் நிறைந்த உலகத்தில் உன்னுடைய தனி திறமைகளை நிறைவேற்றுவதற்காக இந்த varahi உனக்கான சோதனைகளை சில நேரங்களில் கொடுப்பேன். ஆனால் அதில் உன்னை ஒரு நாளும் தோற்பதற்கு விடமாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு சிறு சிறு வாய்ப்புகளையும் நீ சரியாக பயன்படுத்தி கொண்டு தெய்வம் உனக்கு உறுதுணையாக இருக்கிறது என்ற நம்பிக்கையோடு எல்லாவற்றையும் நீ நம்பிக்கையோடு முயற்சி செய்ய வேண்டும். தவறாக இருந்தாலும் இந்த varahi நான் இருக்கின்றேன் அல்லவா, உன்னை நான் திருத்தி விடுவேன். அதனால் நீ தைரியமாக உன்னுடைய முயற்சிகளை உன்னுடைய முன்னேற்றத்திற்காக உன்னுடைய முயற்சிகளை நீ செய்ய வேண்டும். ஒருவேளை நீ தெரியாமல் தவறுகள் செய்துவிட்டாலும் கூட அதற்கான மன்னிப்பும் உனக்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல, உனக்கு சரியான பதிலும் கிடைக்கும். இந்த வராகியின் அன்பு உனக்கு இருக்கும் வரை எத்தனை தோல்விகள் வந்தாலும் அது உனக்கு நிரந்தரமாக இருக்காது. நிச்சயமாக வெற்றி என்பது உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கும். என் அன்பு குழந்தையே, உன்னை பின்தொடர்ந்து வருகின்ற இந்த varahi தாயானவள் உன்னுடைய மன வருத்தங்களையும் உனக்கு நல்ல ஆறுதலையும் உன்னுடைய வேண்டுதல்களையும் நிச்சயமாக தீர்த்து வைப்பேன். அதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். ஆனால் என் அன்பு குழந்தையே, உனக்கு துணையாக உன்னுடைய அம்மாவும் உன்னுடைய இஷ்ட தெய்வமும் இருக்கும்பொழுது நீ செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் உனக்கு வெற்றிகள் மட்டுமே கிடைக்கப் போகிறது. அதனால் நீ நம்பிக்கையோடு எல்லா விஷயத்தையும் செய்து முடிக்க வேண்டும். இந்த வராகியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் அன் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக இருக்கும் பொழுது நீ எதற்கும் கவலை கொள்ளாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.